குக்கர் கைப்பிடி கலண்டதுக்கும் கோல் setting க்கும் என்ன மேடம் சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக. கோல் செட் அப்படின்றது 3 விஷயத்தை முடிவு பண்ணுறது. மெஷரபிளாக இருக்கணும், குவான்டிஃபைபிலிட்டியாக இருக்கணும், இன்னொன்று டைமை சார்ந்து இருக்கும். சின்ன உதாரணம், இந்த கைப்பிடி லூஸாக இருக்கு இல்லையா, இமீடியட்டாக இந்த கைப்பிடியை டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த சாம்பார் எவ்வளோ அளவுன்னு பார்த்துக்கோங்க. 2 லிட்டரு இருக்குது. இந்த சாம்பாரை ஒரு சர்விங் பவுலுக்குள்ளே நீங்கள் மாற்றுறதுக்கு ஆகக்கூடிய நேர அளவு 30 செகண்ட் இருக்கும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செயல் செய்கிறீங்க இல்லையா, 30 செகண்ட்குள்ளே அந்த சாம்பாரை பாத்திரத்துக்கு மாற்றுறீங்க இல்லையா, அதுதான் டைம். இந்த 3 விஷயமும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கோல் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறிடும், சாம்பார் பாத்திரத்துக்குள்ளே போயிடும். ஓகே, இது ஒரு கோல் செட். இதே மாதிரி தான் உங்களுடைய கம்பெனி 10 கோடி நீங்கள் 3 வருஷத்தில் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு விஷயம் நான் அந்த குக்கர் கைப்பிடியில் சொன்ன விஷயம், ஸ்க்ரூ கொண்டு டைட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் கோல் எங்கேயாவது உங்கள் கம்பெனி லூஸ் ஆனால் டைட் பண்ணுங்க.